Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 10வது வசனம். தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான ஒரு வார்த்தை. கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம். இந்த பூமியிலே பாடுகளும் வேதனைகளும் பல சூழ்நிலைகளின் மத்தியிலே வருகிறது. சில பேர் நினைக்கிறார்கள், இந்த பாடுகள் எப்பொழுது முடியும், இந்த வேதனைகள் எப்பொழுது முடியும், இந்த காரியத்திற்கு ஒரு முடிவே இல்லையா, இந்த உலகத்திலேயே இந்த பாடுகள் உண்டா என்று நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு விலையேற பெற்ற உத்தரவாதம் என்னவென்றால், நீங்க பாடு அனுபவிக்கிற காலம் கொஞ்ச காலம்தான். ஆனால் அந்த கொஞ்ச காலத்தில் தேவன் பாடு அனுபவிக்கிற உங்களை அவர் என்ன செய்வார்னா சீர்படுத்துவார். தயவு செய்து சோர்ந்து போக வேண்டாம். சில நேரத்தில் சில வேதனைகளின் ஊடாய் கடந்து போகும் பொழுது, சில இழப்புகளின் மத்தியிலே கடந்து போகும் பொழுது, இவ்வளவுதானா வாழ்க்கை, இதற்கு பிறகு அவ்வளவு, இதற்கு பிறகு ஒன்றும் இல்லையே, அவ்வளவுதானா என்று சொல்லி நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். ஏன்னா இந்த கொஞ்ச காலத்திலே பாடு அனுபவிக்கிற உங்களை என் தேவன் முதலாவது சீர்படுத்துவார். இரண்டாவது அவர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் ஸ்திரப்படுத்துவார். மூன்றாவது பலப்படுத்துவார், நிலைநிறுத்துவார். இந்த நாளில் எந்தெந்த இடத்துல நீங்க சீரற்று இருக்கிறீங்களோ என் தேவன் சீர்படுத்துவார். ஸ்திரப்படாமல் இருக்கிறீர்களோ தேவன் அங்கே உங்களை ஸ்திரப்படுத்துவார். எந்த இடத்துல நீங்க பலப்பட வேண்டுமோ அங்கே கர்த்தர் உங்களை பலப்படுத்தி உங்களை தேவன் நிலைநிறுத்துவார். சோர்ந்து போக வேண்டாம். இந்த பூமியில பல பாடுகள் சந்தித்தாலும் அவர் வருகையிலே தேவன் உங்களுக்குரிய பலனை வைத்திருக்கிறார். பல சூழ்நிலைகளின் வழியாய், பல சோதனைகளின் வழியாய் சென்றாலும் கர்த்தர் நமக்கான பலனை அவர் பரலோகத்தில் வைத்திருக்கிறார். இந்த 4 ஆசீர்வாதத்தை நிச்சயமாய் ஆண்டவர் தருவார். இந்த பாடுகளின் மத்தியில் சோர்ந்து போக வேண்டாம். உங்க வாழ்வை அவர் சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி, நிலைநிறுத்தி உங்களை ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய், அனுகிரகிக்கப்பட்டவர்களாய் அநேகருக்கு முன் உங்களை கர்த்தர் வைக்க வல்லவராக இருக்கிறார். இந்த பாடுகளின் மத்தியில் சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தரை உறுதியாக பிடிச்சுக்கோங்க, அவர் உங்களை நடத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பாடுகளின் மத்தியில் உம்மை பிடித்து கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.